ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Hudha vlogger. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? மிச்ச நாளைக்கு பிறகு வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா வீடியோ எடுத்துக்கொள்ள இயலாத ஒரு நிலைமை, காரணங்கள் சொல்ல இயலாத அந்த அளவுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் அப்படியே வந்து அந்த வீடியோ போட இயலாமல் அப்படியே போயிட்டுருச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பெக்கோ வந்திருக்கு. இது ஏன் வந்திருக்கு அப்படின்றத தான் நான் காட்ட போகிறேன். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம், அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு வருஷம் முடிஞ்சு இப்போ ஆறாவது வருஷம் இன்ஷா அல்லாஹ். ரோட் வந்து நான் வீடியோவில் போட்டிருப்பேன். ரோட் வந்து அவ்வளோ ஒரு குழப்பம் இந்த பக்கம். மழையெல்லாம் வந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லாமே கழுவிட்டு போயிட்டு வாகனங்கள் போய் வரக்குள்ள வர இயலாது, அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் இந்த பக்கம். இப்போ இந்த இப்போ இந்த இருபத்தேழு இருபத்தெட்டில் பேஞ்ச இந்த மழைக்கு கூட அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இந்த ரோட்டெல்லாம் ஃபுல்லாக ப்ளாக் ஆகி இடிஞ்சு விழுந்து அந்த மாதிரி பெரிய சிக்கல்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் முனிசிபலுக்கு சொல்லி இப்போ முனிசிபல் மூலமாக வந்து எங்களோட ரோட்டை செஞ்சு தரத்துக்காக வந்திருக்குறாங்க. அதுக்கான பெக்கோ தான் ரோட்டை காட்டுறேன். நேற்று வந்து ஃபுல்லாகவே எல்லாம் வெட்டி பாருங்கள், எல்லாம் வெட்டிட்டு போனாங்க, லெவல் பண்ணிட்டு போனாங்க. இன்னும் வேலைகள் இருக்குது. பெக்கோவை எங்களோட வீட்டுக்கிட்டே நிப்பாட்டிட்டு போனாங்க. இன்றைக்கி வந்து மீதி வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட எங்களோட ரோட்டையும் கொஞ்சம் செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் கட் பண்ணி எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறோம். இந்த துண்டை அப்படியே லெவல் பண்ணி எடுத்துருவோம் அப்படின்ட்டு அதுக்கு தான் பெக்கோ இங்கே நிற்கிது. பார்த்திங்கன்னா சரியான பனி. வெள்ளனையிலேருந்து இப்போ நான் நினைக்கிறேன் எட்டு மணி இருக்குமா இருக்கும். அப்படி ஃபுல்லாக பனி, ஃபுல்லாகவே பாருங்கள் பனி மூடி போயிட்டுருக்கு. வெளியில் வரவே இயலாத ஒரு ஜாய் சிலு சிலுன்னு நுவரெலியா மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு கூதல் பனிமூட்டம். இப்போ இப்போ தான் ஸ்ரீலங்கா ஒரு அளவு மீண்டு வருது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் வந்து இந்த தித்வா புயலில் தாண்டி இப்போ கொஞ்சம் ஓரளவு மீண்டு வந்துட்டுருக்கு. திரும்ப இருபத்தி எட்டாம் தேதி இன்னொரு மழை தொடருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொரு நியூஸ்லேயும் அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்க போகுது அப்படின்றது தான் தெரியலை. இருந்தாலும் மக்கள் எல்லாருமே கவனமாக இருங்க. ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க எல்லோரும் கவனமாக இருங்க. அது எந்த அளவுக்கு இன்னும் அது வந்து ஜனவரி ஏழாம் தேதி மட்டும் அந்த மழை தொடர்ந்து வருது இந்த இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் கவனமாக இருங்க. எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்வது பெரிய ஒரு விஷயமா இருக்குது. என்னால் சிக்கலில் எங்கனையாவது பிரச்சனையில் இருக்கிறவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கவனமாக பார்த்து இருங்க. அப்படி பனி, ஃபுல்லாக பனி மூட்டை, சும்மா கூதலாக இருக்குது. அந்த நுவரெலியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக பனி. பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.